என் பொண்ணுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்ச ஐயா. ஒரு வீட்டை விட்டு துரத்திட்டு இப்ப விவாகரத்து வேற கேக்குறாங்க.
கொடுமைப்படுத்துற அளவுக்கு என் தங்கச்சி குடும்பம் அவ்வளோ ஒன்றும் மோசமான குடும்பம் இல்லை சார்.
அவங்க சொன்ன மாதிரியெல்லாம் எதுவுமே நடக்கல.
என்னையும் என் குடும்பத்தையும் காப்பாத்துனீங்களே, எனக்கு எது
வணக்கம் மக்களே. முதல்ல அந்த கோர்ட் சீனை எடுத்துக்கிட்டா பாக்கிய அம்மா பண்ற அலும்பு இருக்கே, அது அநியாயத்துக்கு ஓவர். ஆழுது சீனு போட்டு எப்படியாவது பாண்டியன் குடும்பத்தை உள்ள தள்ளணும்னு அவங்க பார்த்தாங்க. ஆனா அங்கதான் இந்த வாரத்தோட பெரிய ட்விஸ்ட் இருக்கு. எப்பவுமே பாண்டியனுக்கு எதிரா நிக்கிற அந்த முத்துவேலும் சக்திவேலும் இந்த முறை நியாயத்துக்கு சப்போர்ட் பண்ணதுதான் இந்த வாரத்தோட ஹைலைட். அவங்க பாண்டியன் மேல இருக்கிற கோவத்தை ஓரமா வச்சுட்டு அந்த குடும்பத்தோட கௌரவத்தை காப்பாத்துனது நிஜமாவே ஒரு மாஸ் மொமெண்ட் தான். பாக்கியம் போட்ட பொய் வழக்கு அவங்களுக்கே வினையா முடிஞ்சது. ஒரு விதத்துல பார்த்தா திணை விதைத்தவன் திணை அறுப்பானுங்கிற மாதிரி நீதி வென்ற மாதிரி இருக்கு. அடுத்ததா நம்ம சரவணன். மனுஷன் பயங்கர கடுப்புல இருக்காரு. தான் அப்பாவும் அம்மாவும் ஜெயில் வரைக்கும் போனதை அவரால ஜீரணிக்கவே முடியல. ஆனா அந்த கோவத்துல அவர் தங்கமயில் கிட்ட பேசுற விதம் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. உன்னாலதான் என் குடும்பம் மானம் போச்சு, எனக்கு விவாகரத்து வேணும், நான் வேற கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு முகத்துல அடிச்ச மாதிரி சொன்னது ரொம்பவே ஹார்ஷ். ஒரு பக்கம் பார்த்தா பொய் சொல்லி கல்யாணம் பண்ணதுல இருந்து இப்போ கோர்த்து வரைக்கும் போனதுக்கு தங்கமயிலும் ஒரு காரணம்தான். ஆனா ஒரு பொண்ணு நடுத்தெருவுல நிக்கும்போது அவங்க கிட்ட நான் வேற கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்றது அவங்கள இன்னும் உடைச்சு போட்டுடுச்சு. கடைசியில தங்கமயில் எடுத்த அந்த முடிவு தான் நிஜமாவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அம்மா ஜெயிலுக்கு போயிட்டாங்க, புருஷன் பிடிக்காதுன்னு சொல்லிட்டாரு, புகுந்த வீட்லயும் இடம் இல்ல, இப்படி எல்லா பக்கமும் கதவு அடைக்கப்பட்ட நிலையில தான் அந்த பொண்ணு தற்கொலைக்கு முயற்சி பண்ணிருக்காங்க. தங்கமயில் பொய் சொன்னது தப்புதான். ஆனா அதுக்காக அவங்க இப்போ மரண போராட்டத்துல இருக்கிறது பார்க்கும்போது கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு அனுதாபம் வரத்தான் செய்யும். பாக்கியம் பண்ண தப்புக்கு பெத்த பொண்ணு இப்படி உயிருக்கு போராடுறது ரொம்ப கொடுமை. இந்த வாரம் முழுக்கவே ரொம்ப எமோஷனலா இருக்கு. ஒரு பக்கம் நியாயம் ஜெயிச்ச சந்தோஷம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு குடும்பம் மொத்தமா சிதறி போய் ஒரு உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கிறது மனச பாரமாக்குது. தங்கமயில் கழிச்சு வந்ததுக்கு அப்புறமாவது சரவணன் அவங்கள ஏத்துப்பாரா, இல்ல இந்த விவாகரத்து முடிவிலேயே உறுதியா இருப்பாரா? இதுதான் இப்போ பெரிய சஸ்பென்ஸ். இந்த ரிவ்யூ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சரவணன் தங்கமயில மன்னிச்சு ஏத்துக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல அவர் எடுத்த முடிவு சரிதானா? இத பத்தி உங்க கமெண்ட்டை கீழே சொல்லுங்க. நன்றி.